எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கத்திவாரில் பெண் குதிரை. இதனுடைய சுழி, இதனுடைய விலை, இதனுடைய எல்லா டீட்டெயிலையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், நான் கொடுக்குறது எல்லாமே தகவல் தான். நான் நேரில் போய் பார்க்குறதில்ல. நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, இல்லைன்னா வேண்டாம். நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.
கத்தியவாரில் பெண் குதிரை. கலர் பார்த்தா சஞ்சாப்பு. உயரம் பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு. சுழி பார்த்தீங்கன்னா 9 சுழி. கடி இல்லை, உதை இல்லை. ரைடிங் பழக்கம் உண்டு, வண்டி பழக்கம் உண்டு. இருக்கிறது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க, நல்ல குணத்தில் இருக்க. அவங்க சொன்னதை தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இதனுடைய விலை 1,40,000 ரூபா சொல்கிறாரு. அவர் நம்பர் கொடுக்குறேன், என் நம்பரும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் வியாபாரம். நன்றி.